தற்போது கிடைத்திருக்கக்கூடிய அண்மை செய்தி, மேற்கு வங்கம் மற்றும் தென்மேற்கு வங்கதேச கடலோர பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேற்கு வங்கம் மற்றும் தென்மேற்கு வங்கதேச கடலோர பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். வீரகுமார், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வங்கம் மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு வங்கதேசத்தின் கடலோர பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறாங்க. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கறத சொல்லும் போது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால மேற்கு வங்கம் மற்றும் தென்மேற்கு வங்கதேச பகுதிகளில் அடுத்த ஏழு நாட்களுக்கு தொடர்ச்சியா கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. அதே போலவே கேரளா, மாஹே, லட்சத்தீவு, கர்நாடகா கர்நாடகாவுடைய தெற்கு உள்பகுதிகளில் பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அடுத்த ஆறு தினங்களுக்கு தொடர்ச்சியாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மேற்கு வங்கம் மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு வங்கதேசத்துல உருவாகக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணத்தினால தமிழகத்திற்கு கூடுதலாக கடலோர மாவட்டங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலையும் அடுத்த ஆறு தினங்கள்ல மிதமான முதல் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கா இருப்பதாகவும், அடுத்த ஏழு நாட்கள்ல கேரளா மற்றும் மாஹே அந்த அந்த பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல வடமேற்கு, மேற்கு மற்றும் மத்திய இந்தியால அடுத்த ஒரு வாரத்திற்கு குறிப்பிடத்தக்க மழைக்கு வாய்ப்பு இருக்காதும் அப்படின்னும் வானிலை ஆய்வு மையம் தற்போது ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.